சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். நீங்கள் மேலே காணும் படத்தில் அஞ்சறை பெட்டி, அது பார்ப்பதற்கு ஒரு சூரியன் சக்கரம் போல இருக்கும். ஆனால் இது சர்வசாதாரணமாக நம் சமையல் கட்டில் ஆரம்ப காலம் தொட்டே இருந்து வந்த ஒரு வீட்டு உணவுப் பொருட்கள் சார்ந்தது. தற்போது நான் சொல்ல வருவது, இதை மருத்துவத்துக்கு எப்படி பயன்படுத்துவது, இதில் உள்ள பொருட்கள் சமையல் பயன்படுத்தி வந்தாலும் தனித்தனியாக சில வழிமுறைகளை நீங்கள் செய்து சில நோய்களை தீர்த்து கொள்ளலாம். முதலில் சாதாரண சுக்கு சுக்கு பவுடரை அரை டீஸ்பூன் அளவு சூடான பாலில் கலந்து தேவையான நாட்டு சர்க்கரை சேர்த்து இரவில் சாப்பிடுவதால் அஜீரணம் தீரும், குடல் வாயுக்கள் வெளிப்படும். அடுத்தது பூண்டு. பத்து பூண்டு பற்களை உரித்து நூறு எம்எல் பாலில் கொதிக்க வைத்து வடிகட்டி தேவையான நாட்டு சர்க்கரை இரவு சாப்பிடுவதால் முக்கியமாக கெட்ட கொழுப்பு, வயிறு உப்புசம், மலச்சிக்கல் தீரும். அடுத்து மிளகு. மிளகு ஒரு பழமொழி உண்டு சித்த மருத்துவத்தில், பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். அப்படின்னா என்னென்னா, நச்சுக்களை, உணவில் உள்ள நச்சுக்களை நீக்கும். குறிப்பாக முட்டைக்கு இது ஒரு நட்பு உணவு. சூடான பாலில் சூடான பாலில் நூறு எம்எல்லில் நீங்கள் ஒரே ஒரு முட்டை வெள்ளைக்கரு கலந்து ஆற்றி, நுரை வரும்போது ஆற்றி அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து இரவில் சாப்பிட்டால் குடல் புண்களும் உடல் பலமும் பெறும். அடுத்தது வெந்தயம். வறுத்து அரைத்த வெந்தயம் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வறுத்து அரைத்த கொத்தமல்லி, இது இரண்டும் நூறு எம்எல் தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் அடிக்கடி சிறுநீர் இழுவது குறையும், சர்க்கரை நோயும் கட்டுப்படும். தற்காலம் லவங்கப்பட்டை கெட்ட கொழுப்பை குறைப்பதில் சிறந்த பங்களிக்கிறது. ஒரு டீஸ்பூன் லவங்கப்பட்டை நூறு எம்எல் தண்ணீரில் கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி வேண்டுமென்றால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் கெட்ட கொழுப்பு குறையும், சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் வரும். முக்கியமானது ஏலக்காய். ஏலக்காய் ஐந்து தட்டி நூறு எம்எல் பாலில் போட்டு கொதிக்க வச்சு ஏலக்காய் பால் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடுவதால் முக்கியமாக உணவு எதுக்களித்தல் குறையும், வயிறு உப்புசம் குறையும். அடுத்து கசகசா. தூக்கம் வராதவர்கள் ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டு நூறு எம்எல் பாலில் கொதிக்க வச்சு வடிகட்டி தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சுகமான தூக்கம் வரும். கண்டிப்பாக குடல் புண் கட்டுப்பாட்டில் வரும்.